Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 94. இரவு கட்டிலில் படுத்து கன்னத்தை கை கொண்டு தாங்கியவாறே சத்யாவை பார்த்து கொண்டிருந்தான் முரளி. அவளோ கிரி தந்து அனுப்பிய சாக்லேட்டை ரசித்து ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். சிறு புன்னகை ஒன்று முரளியின் முகத்தில் அரும்பியது. சாப்பிட்டு முடித்த பின்பு தன் கணவனை நோக்கினாள் சத்யா. எதுக்கு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தான் ஏற்கனவே சாப்பிட்டீங்கல்ல, இப்படி என்னை பார்த்தா எனக்கு வயிறு வலிக்காதா? செல்லமாக கோபப்பட்டவளை கண்டு சத்தமாக சிரித்தான் முரளி. அவன் அருகில் படுத்து கொண்டவள், என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது என்று கேட்டாள். அவளை பார்த்தவாறு படுத்து கூறினான். ரொம்ப இல்லை, ரொம்ப ரொம்ப. அப்படி என்ன சந்தோஷம்? என்கிட்ட சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன் இல்ல? கண்டிப்பா சொல்றேன் என்றவன் அவள் கையை எடுத்து தன் கன்னத்தில் வைத்து அழுத்தி கொண்டான். நான் நினைச்சது நடந்துடுச்சு சத்யா. கிரி எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படி ஆகிட்டான். இனி அவனை அவனே பார்த்துக்குவான். எனக்கு எந்த கவலையும் இல்லை. அவன் மட்டுமா அப்படி இருக்க போறான்? ஏற்கனவே நீங்களும் அப்படித்தானே இருக்கீங்க. புரியல. எல்லாத்தையும் நீங்களே தானே பார்த்துக்கிறீங்க. என்கிட்ட எதையும் தான் சொல்றது இல்லையே. ஏம்மா அப்படி சொல்ற? அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னீங்க? கிரிய நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாத, என்ன கேள்வி கேட்காத, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு அவனை வேலைக்கு சேர்த்து விட்டுட்டீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நானும் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்கலையே. ஆனா என் மனசு புரிஞ்சு நீங்க என்கிட்ட எதையும் தான் ஷேர் பண்ண மாட்டேன்றீங்களே. ஆதங்கத்தோடு ஒலித்த அவள் குரலில் சாரிமா என்றான். விடுங்க, இப்பவாச்சும் சொல்லலாம் இல்ல. எல்லாத்தையும் ஏன் எப்பவும் உங்க மனசுக்குள்ளேயே மட்டும் வச்சுக்கிறீங்க? என்கிட்ட எப்போதான் ஷேர் பண்ண ஆரம்பிப்பீங்க? அவள் பிறை நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தவன், சாரி, இனி இப்படி பண்ண மாட்டேன், போதுமா என்றான். சரி சொல்லுங்க, கிரிய பத்தி உங்க மனசுல அழுத்திக்கிட்டு இருந்த பாரம் என்ன? இன்னைக்கு என்ன அது சரியாச்சு? எனக்கு அவன் மேல கோபம் இருந்தது. யாராச்சும் தன் மேல அப்படி பழிய போட்டாங்கன்னா அப்படித்தான் அமைதியா நின்னுகிட்டு இருப்பானா? தப்பு பண்ணாதவன் எதுக்கு தலைய குனிஞ்சு நிக்கணும்? அப்பவே தைரியமா நான் இதை பண்ணல, அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு முகத்துக்கு நேரா கேட்டிருக்கணும் இல்ல? நான் வந்ததும் என்கிட்ட அதை பத்தி சொல்லி இருக்கணும். நான் எந்த தப்பும் பண்ணாம அவங்க எப்படி என் மேல பழிய போடலாம்னு என்கிட்ட சண்டை போட்டு இருக்கணும். நீங்க கேளுங்க அண்ணா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கணும். இதையெல்லாம் பண்ணாம அமைதியா தலையை குனிஞ்சு நின்னா எப்படி? என்ன வாழ்க்கையில அவன் எவ்வளவு பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். எல்லா சமயமும் இப்படித்தான் நிப்பானா அப்படின்னு எனக்குள்ள அவ்வளவு கோபம். எங்க தப்பு பண்ணேன், எங்க அவனை சரியா வளர்க்காம விட்டேன் அப்படின்னு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் புரிஞ்சது, நாம அவனை வீட்டுக்குள்ளேயே வச்சு ரொம்ப பொத்தி பார்த்துக்கிட்டதுனால மனுஷங்களை அவன் இன்னும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கலன்னு தோணுச்சு. பலவிதமான மனுஷங்களை பார்த்து சந்திச்சு பழகி இருந்தா அவன் எப்படி இருந்திருக்க மாட்டோனோன்னு தோணுச்சு. யார்கிட்ட அப்படி பழகணும்னு தெரிஞ்சிருக்கும். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழக முடியாது. எங்க எப்படி லிமிட்ல இருக்கணும் அப்படின்றதும் புரிஞ்சிருக்கும். அங்கதான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுச்சு. ஒரு பிரச்சனை அவனை தேடி வந்தா அதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லி கொடுக்காம விட்டுட்டோம்னு புரிஞ்சது.
இதையெல்லாம் அவன் தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. எல்லாத்தையும் வாய் வழியா சொன்னா அவனால புரிஞ்சுக்க முடியுமா? அது அவன் மனசுல தான் பதியுமா? இப்படி பல எண்ணம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் என் மனசுக்குள்ள நெருடலா இருந்தது. அவனுக்கு பணத்தோட அருமை தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். இது எல்லாம் சேர்ந்துதான் அப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சது என்றவன் பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் நான் பண்ணது சரிதானா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. ஆனா எப்போ அவன் அப்படி பேசினானோ அப்போவே மனசு நிறைஞ்சு போச்சு என்றவன் மதனும் நிர்மலும் கூறியதை பற்றியும் அதற்கு சளைக்காமல் கிரி சொல்லிவிட்டு சென்ற பதிலையும் கூறினாள். நான் கூட எங்க மூட்டை தூக்குறான்னு அவன் சொன்னதும் அவன் அவமானமா நினைச்சு ஃபீல் பண்ணுவானோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவன் முகத்துல தெரிஞ்ச தைரியம், நம்பிக்கை எனக்கு இப்போ நினைச்சாலும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மீண்டும் சிரித்தான். என் தம்பியை பத்தின கவலை இனி எனக்கு இல்லை. மீண்டும் உற்சாகமாக சிரித்தவன் சத்யாவின் முகத்தை பார்த்தான். அவளோ அவனையே காதலோடு பார்த்து கொண்டு இருந்தாள். தன் புருவங்களை ஏற்றி இறக்கி என்னம்மா என்றான். பெருமூச்சு ஒன்றை விடுத்தவள் எதுவும் பேசாமல் அவன் மார்பில் தலை வைத்து அணைத்தவாறு படுத்து கொண்டாள். அவனும் அவளை அணைத்து கொண்டே மனதில் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் உறங்கிப் போனான். கல்லூரியில் அந்த வகுப்பறையில் அந்த பெஞ்சில் தனியே அமர்ந்திருந்தாள் அவள். அவள் பார்வை வாசலை நொடிக்கு ஒரு முறை தீண்டிவிட்டு புத்தகத்தில் பதிந்தது. அவள் கண்கள் புத்தகத்தில் பதிந்திருந்தாலும் மனம் வகுப்பறையின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தது. செவிகளோ தன்னுடன் படிக்கும் மாணவர்கள் பேசும் பேச்சை கவனித்துக் கொண்டிருந்தது. குஷி, கிரி வந்துட்டான் தெரியுமில்ல என்றாள் சிவானி. ஆமா, காலையிலே பிரவீன் சொன்னான் என்றாள் குஷி. வரியா, போய் பார்த்துட்டு வரலாம் என்றாள் ரேவதி. சரி என்று மூவரும் எழ, ஏய் இருங்க, எங்க போறீங்க கேட்டாள் மது. கிரியை போய் பார்த்துட்டு வரப்போறோம். மதன் சொன்னான், பிரேக்ல அவனே வரேன்னு சொன்னானாம். அப்படியா? ஆமா, இப்போ கிளாஸ் ஆரம்பிச்சிடும், பேசாம உட்காருங்க. பிரேக்ல வரலனா அப்புறமா போய் பார்த்துக்கலாம். சரி என்று அமர்ந்து விட்டனர் மூவரும். இவர்களின் பேச்சு அவள் காதில் விழுந்தது. ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு அவள் மனதிற்குள் தலை தூக்கியது. அது என்ன என்று அறிய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தாள். பிரேக் பீரியட் வருவதற்காக அவளும் காத்து கொண்டிருந்தாள். ஒரு முறை பார்ப்பவர்களை மீண்டும் திரும்பி பார்க்க வைக்கும் அழகு அவள். தலை முதல் கால் வரை அவளுடைய செல்வச் செழிப்பு அப்பட்டமாக தெரிய, ஒரு காலத்தில் அதற்காக அவளோடு சிநேகம் வளர்த்து கொண்டு அவள் தோழியாக இருக்க ஆசைப்பட்டவர்கள் பலர். இப்பொழுதோ எல்லாம் மாறிவிட்டது. எல்லாம் அவன் ஒருவனால்தான் என்று அவள் காரணமாக அவன் கல்லூரியை விட்டு சென்றானோ அன்றே எல்லோரும் அவளை ஒதுக்கி வைத்து விட்டனர். வகுப்பறைக்குள் அப்பொழுது பேராசிரியர் நுழைய எல்லோரும் அமைதியாகிவிட்டனர். அவர் பாடத்தை எடுக்க ஆரம்பிக்க அவனை பற்றிய நினைவுகளை தள்ளி வைத்துவிட்டு அவளும் அதில் மூழ்கிவிட்டாள்.
தன்னுடைய வகுப்பறையில் அமர்ந்திருந்தான் கிரி. ஒரு வருடம் முன்பு படித்த அதே வகுப்பறை மட்டுமல்லாது பேராசிரியரும் அவரே. மாலதி மேம் வகுப்பறைக்குள் நுழைந்ததும் இவனை கண்டு புன்னகைத்தார். என்னடா திரும்ப வந்துட்டியா? அவர் கேட்டதும் பெரியதாக சல்யூட் அடித்து எஸ் மேம் என்றான். புதிதாக வந்த மாணவர்கள் எல்லோரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தார்கள். இது என்ன ஸ்கூலா, ஃபெயிலாகி மீண்டும் படிக்க என்ற ரீதியில் பார்த்து கொண்டிருந்தனர். அவனை கண்டு சிரித்தவர் உட்காரு என்று விட்டு எல்லோரிடமும் பேசத் தொடங்கினார். முதல் நாள் எப்போதும் சொல்லும் வார்த்தைகளை எல்லாம் அவர் சொல்ல ஆரம்பிக்க என்று சலித்து கொண்டு பெஞ்சில் தலை வைத்து படுத்து விட்டான் கிரி. சில நிமிடங்கள் பேசிய பின் அவதனை கவனித்தவர் அவன் அருகில் வந்து அவன் தலையில் செல்லமாக கொட்டினார். மேம் என்றான் சினுங்கியபடி. போன வருஷமா கேட்டாச்சு மேம், போர் அடிக்குது என்றான். அவன் காதை செல்லமாக திருகிவிட்டு வாய் கொழுப்புடா உனக்கு என்றார். ஒழுங்கா உட்காரு என்று மிரட்டிவிட்டு சென்று பேசத் தொடங்கினார். இப்பொழுது விளையாட்டுத்தனம் எதுவும் செய்யாமல் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான் கிரி. பிறகு அனைவரையும் தங்களை பற்றி சொல்ல சொல்ல கிரியை மட்டும் அவர் கேட்கவே இல்லை. மேம், என்னை பத்தி சொல்ல வேண்டாமா? உன்னை பத்தி தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. எனக்கு கூட தான் நீங்க என்ன பேச போறீங்கன்னு தெரியும். ஆனாலும் என்னை கேட்க சொன்னீங்க தானே, அப்போ நான் சொல்றதையும் கேட்டுதான் ஆகணும் என்றவனின் அருகில் வந்து முதுகில் செல்லமாக 2 அடி வைத்தார். சொல்லித் தொலை என்றார். அவனும் சிரித்துக்கொண்டே தன்னை பற்றி கூறினான். எல்லோரும் அவனையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க, என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க? போன வருஷம் 2 மாசம் இந்த கிளாஸ்ல பெஞ்சை தேய்ச்சிட்டு அப்புறமா காலேஜை விட்டு போயிட்டான். இப்போ மறுபடியும் படிக்க வந்திருக்கான் என்று சொல்லி சிரித்துவிட்டு பாடங்களை எடுக்க ஆரம்பித்தார் அவர். அதே பாடம் அவர் எடுத்துக்கொண்டிருக்க அவனுக்கு போர் அடித்தது. சென்ற வருடம் படித்ததெல்லாம் அப்படியே ஞாபகத்தில் இருக்க அவர் என்ன கேள்வி கேட்பார் என்று தெரிந்து முன்பே பதிலை சொல்லிக் கொண்டிருந்தான். அதில் கோபம் கொண்டவர், கிரி அமைதியாயிரு, எல்லாருக்கும் புரியணுமா வேண்டாமா என்றார் அதட்டலாக. அவனோ மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருக்க கோபமாக அவனிடம், கிரி ஸ்டாப் it, நீ இப்படி பண்ணா அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே கெட் அவுட்டா மேம் என்றான் முகத்தில் பொங்கிய மகிழ்ச்சியோடு. ஆசைதான் என்றவர், திரும்பவும் இப்படி பண்ணா 2 பொண்ணுங்களுக்கு நடுவுல உன்னை உட்கார வச்சிடுவேன், சம்மதமா என்றார் குறும்பு சிரிப்போடு. ஐயையோ ஆளை விடுங்க மேம், ஏற்கனவே ஒரு வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு, மறுபடியும் இந்த வருஷமும் வேஸ்ட் ஆகி என் வாழ்க்கையை சூன்யமாக்க பாக்குறீங்களா? நான் வாயவே திறக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சிறு பிள்ளையைப் போல் வாயின் மேல் விரலை வைத்து கொண்டு அமர்ந்து விட்டான். அந்த பயம் இருக்கட்டும் என்று விட்டு பாடத்தை எடுக்க ஆரம்பித்தார் அவர். இடைவேளையில் மீண்டும் அவள் கண்கள் வாசலை தழுவ அவளை ஏமாற்றாது வந்து நின்றான் கிரி. அவனை கண்டதும் ஓ என்று பெரிய சத்தம் வகுப்பறையில் எழுந்தது. ஓடிச் சென்று அவனை அப்படியே தூக்கிவிட்டனர் ஆண்கள். பெண்களோ அவனை சுற்றி நின்று கிரி கிரி என்று கையை தட்டினர். Welcome டா மச்சான். ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் ஓ என்ற சத்தம் வந்தது. டேய் போதும், அவனை இறக்குங்கடா, இப்போ அவன் நம்ம ஜூனியர், அவனை வச்சு செய்யலாம் என்றாள் மது.
ஆமா ஆமாம் என்று அனைவரும் கோரஸாக கூற, அடப்பாவிங்களா என்றான் அவன் தலையில் கை வைத்து. அவன் வெளியில் ஓடப்போக அவன் சட்டையை பிடித்து இழுத்து அங்கேயே நிறுத்தி வைத்தனர். நான் பாவம் என்றான் அவன். எல்லாரும் இருங்கப்பா, அவனுக்கு ஒரே ஒரு ராகிங் மட்டும்தான், நான் சொல்றேன் என்றாள் சிவானி. You two Shivu என்றான் பாவமாக முகத்தை வைத்து. டேய் டேய் டேய், நீ உலகமகா நடிகன்னு எங்களுக்கு தெரியும்டா என்றான் நிர்மல். நீ சொல்லு சிவா, இவனை என்ன பண்ணலாம்? போய் பெஞ்சு மேலே ஏறி நின்று தலைக்கு மேலே கையை வச்சு கும்பிடி போட்டு எங்க எல்லாரையும் பார்த்து சொல்லு. எங்க அண்ணன் கூப்பிட்டதும் நான் அவர் பின்னாடி போயிருக்க கூடாது, அவர்கிட்ட சண்டை போட்டு உங்க கூடவே இருந்திருக்கணும், சாரி சாரி அப்படின்னு சொல்லு. ஓ என்று மறுபடியும் எல்லோரும் சத்தம் எழுப்ப, கரெக்டு தான், அவ சொன்னதை பண்ணுடா என்றான் மதன். இதெல்லாம் அநியாயம் என்றவனை அப்படியே தூக்கி பெஞ்சில் நிறுத்தினர். சீக்கிரம் சொல்லு என்று எல்லோரும் கத்திக் கொண்டிருக்க, சரி சரி சொல்றேன் என்றவன் அவர்கள் கூறியதைப் போல தலைக்கு மேல் பெரிய கும்பிடாக போட்டு எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்பதைப் போல் மனமாற கேட்டான். சரி சரி போதும் இறங்கு என்றான் நிர்மல். மறுபடியும் இப்படி போவியா என்றான் பிரவீன். சத்தியமா மாட்டேன் என்றான் அவன். அதன் பிறகு எல்லோரும் அவனை சூழ்ந்து கொண்டு அவனிடம் பேசிக் கொண்டிருந்தனர். எல்லோரும் அவனை சுற்றி இருக்க அவள் மட்டும் தனித்திருந்தாள். ஆனால் அவன் அதை கவனிக்கவில்லை. இடைவேளை நேரம் முடிய எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு வெளியில் நடந்தான். சில நிமிடங்கள் கழித்து அவன் பின்னே கேட்ட கிரி என்ற குரலில் அவன் முகம் இறுகியது. மீண்டும் அந்த குரல் அவனை அழைக்க திரும்பி அவளை பார்த்தான். அவள் ஏதோ பேசத் தொடங்க அதற்கு முன் கை காட்டி அவளை நிறுத்தினான். இங்க பாரு, நீ என்கிட்ட சாரி கேட்க வந்திருக்க அப்படின்னா உன்னோட சாரி எனக்கு தேவையில்லை. நமக்குள்ள நடந்த பழைய விஷயங்களை பத்தி பேச வந்திருக்க அப்படின்னா இனி அதை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு இனிமேல அதை பத்தி பேசிக்கிட்டு என் முன்னாடி வராத என்றவன் அவள் பதிலுக்காக காத்திருக்காமல் திரும்பி நடந்தான். அவன் கையில் அணிந்திருந்த அந்த காப்பை வேதனையோடு பார்த்தவாறு சென்று விட்டான். அவன் சென்ற திசையையே வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தாள் அவள். அவள் மித்ரசாரிணி. இருவருக்கும் இடையில் நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.